முக்கிய செய்தி, மதுரை மாநகராட்சிக்கு ரூபாய் இருநூறு கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மோசடி சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். இந்த ரூபாய் இருநூறு கோடி இழப்பு எந்தெந்த வகையில் நடைபெற்றது? இந்த மோசடி தொடர்பான ஐந்து பேர் மீது என்னென்ன வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த நூறு வார்டுகள் பகுதிகளில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்கள் இருக்கு. இதற்கான வரி வசூல் பணிகள் வந்து ஆன்லைன் மூலமாகவே நடைபெற்று வருது. ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் அதன் பகுதிகளுக்கு ஏற்ப அந்த வரி விதிப்பு நிர்ணயமானது செய்யப்பட்டு, குறிப்பாக நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது வந்து மாநகராட்சி கூட்டத்தின் மேற்கொள்ளக்கூடிய தீர்மானத்தின் மூலமாகவோ வந்து முடிவெடுக்கப்படும். இந்த நிலையில கடந்த மூன்று ஆண்டுகளாக மண்டலம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகியவற்றில் வந்து ஆயிரக்கணக்கான கட்டிடங்களுக்கு வந்து வரி விதிப்பு வந்து பாத்தீங்கன்னா குறைத்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு ஆணையராளரின் விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கிறது. சில மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சில மாநகராட்சி அலுவலர்களுடன் இணைந்து முறைகேடுகளை செய்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதற்காக வரி விதிப்பு அனுமதி அளிக்கும் அதிகாரிகளுக்கு பாஸ்வேர்டுகளை வந்து சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டும் அது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய மண்டலங்களிலிருந்து அதிக அளவிற்கு முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே வந்து முந்தைய ஆணையாளரால் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையிலே வந்து சைபர் கிரைம் காவல்துறை வந்து அந்த வரி குறிப்பு குறைப்பு தொடர்பான அளிக்கப்பட்ட ஆவணங்கள் குறித்து தீவிர விசாரணைகள் வந்து தற்போது நடத்தப்பட்டு இந்த முறைகேடுகளை வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து முறைகேடுகள் நடைபெற்ற மண்டல அலுவலகங்கள் வந்து தீவிர விசாரணை நடத்தினார்கள். பின்னர் மதுரை மாநகராட்சிக்கு மூணாவது மண்டல தலைவராக நேர்முக உதவியாளரான தனசேகரன், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சதீஷ் ஆகியோரை கைது செய்யப்பட்ட நிலையில வந்து தொடர்ந்து உதவி ஆணையாளர் இருந்து உதவியாளராக இருந்த பணியாற்றிய கார்த்திகேயன், இடைத்தரகர்களாக இருந்த உசேன், ராஜேஷ் ஆகிய ஐந்து பேரையும் தற்போது கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பார்த்தீங்கன்னா கைதாகிய மூன்று பேரையும் மாநகராட்சி பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மதுரை மத்திய சிறை குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து சில மண்டல தலைவர்களையும் சில மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களையும் வந்து விசாரணை வளையத்திற்குள் தற்போது கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. எட்டு லட்சம் வரி விதிப்பு இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு ஒரு லட்சம் வரி செலுத்தினால் போதும் என்ற அளவிற்கு வரி குறைப்பு செய்யப்பட்டு மோசடி செய்ய வந்தது தெரிய வந்திருக்கிறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான கட்டிடங்களுக்கு வந்து முறைகேடாக நடந்துள்ளதாக இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிற்கு மதுரை மாநகராட்சிக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கலாம் எனவும் விசாரணையில் அதிர்ச்சியான தகவல் தெரியப்படுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.